ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து JUHI ப்ராடக்டில், அதாவது JUHI மசாலா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து மில்லட்ஸ் ஐட்டம்ஸ் இந்த இது ரெடி பண்ணுறோம். இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணுறது வந்து JUHI கம்பு கருப்பு உளுந்து தோசை மாவு. கம்பு மாவு மட்டும் இல்லைங்க, இது வந்து கம்பும் ப்ளஸ் வந்து கருப்பு உளுந்தும் இருக்குது. இப்போ வந்து ஒரு அரை கிலோ கம்பு எடுத்துருக்கோம்னா அதுக்கு ஈக்குவலாக அரை கிலோ கருப்பு உளுந்து எடுத்து தான் நம்ம வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த பவுடர் ரெடி பண்ணுறோம். ஸோ வந்து இது அதிகமாக பெண் பிள்ளைகள் வச்சுருக்கவங்க வந்து அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கருப்பு உளுந்தோட மகத்துவம் என்னென்னா, இப்போ பாலிஷ் பண்ண பொருளுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒயிட் சுகர் ஆகட்டும், இல்லைன்னா உளுந்தே வந்து ஒயிட் கலரில் இருக்கிறாகட்டும், முதல் கைக்குத்தல் அரிசியெல்லாம் யூஸ் பண்ணுற வரைக்குமே நம்மளோட ஆயுட்காலம் நீட்டிப்பாக இருந்துச்சு. இப்போ எப்போ பாலிஷ் பண்ண பொன்னி ரைஸ் ராஜபோகம்லாம் வந்துச்சோ அப்புறம் நம்மளோட ஆயுட்காலம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. சுகர் ப்ரெஷர் அப்படின்ட்டு நம்ம எக்கச்சக்கமாக வந்து நோய்களுக்கு ஆளாகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து இந்த மில்லட்ஸை வந்து நமக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு சர்க்கிளில் இந்த ஒரு மில்லட்ஸ் எடுத்துகிட்டு போய் இந்த ஒரு பாட்டில் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா கூட ஏதோ ஒரு அவங்களோட வாழ்நாளில் ஒரு பர்சன்ட் வந்து ஒரு சத்தான சாப்பாடை நான் கொடுத்தேன் அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு எனக்கு கிடைக்கும். ஸோ இது என்னோட வியாபார யுக்தி தான். இதை அதுக்காக நீ ஃப்ரீயாக கொடுக்கலாமேமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதுவுமே வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி ஒரு வியாபாரம்னு வரும்போது ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. நல்லதை வந்து நம்ம எடுத்து சொல்லலாம், இது நல்லது அப்படின்னு. ஸோ பெண் பிள்ளைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் நிறைய இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இடுப்பு எலும்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பவுடர் வந்து நீங்கள் நார்மலாக புட்டா, இதை நான் நிறையா டைம் சொல்லிட்டேன், இதை வந்து புட்டா யூஸ் பண்ணால் புட்டா வைக்கலாம், இடியாப்பம் செய்யலாம். நீங்கள் என்ன மிக்ஸில் போட்டு இது கூட ஒரே இந்த ரா ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா இது கூட கொஞ்சம் அரிசி மாவு இல்லை கோதுமை மாவு என்ன உங்களுக்கு வந்து ஆப்ஷனலாக இருக்கோ தோணுதோ நீங்கள் அதை கூட ஆட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். முழுக்க முழுக்க இதை அப்படியே நாட்டு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் களி மாதிரி கூழ் மாதிரி கிண்டி கொடுத்தீங்க நல்லெண்ணெய் ஊற்றி அப்படின்னா அந்த மாதவிடாய் பீரியடில் வந்து குழந்தைங்களுக்கு அந்த வயிற்று பிரச்சனை, அந்த வலி இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. கர்ப்பப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். கருப்பு உளுந்து வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக வந்து கம்பு, இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் கம்பு போட்டு நம்ம வளர்க்குறோம். இப்போ அது எவ்வளோ சத்தாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்மள்ட்ட ப்ராடக்டே நீங்கள் வாங்கலை அப்படின்னா கூட கம்பு, கேழ்வரகு, சாமை, குதிரைவாளி, அந்த கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் வந்து அதிகமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன நன்மையான ஒரு ஆரோக்கியமான உணவை நான் உங்ககிட்ட ஏற்றி வச்சுக்கிட்டே இருக்கேன். ரெண்டாவது நம்மளோட ப்ராடக்டோட இதை காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ப்ராடக்ட்டில் வந்து சீலிங்கோட தான் வரும். மேலே ஒரு க்ளோசர் இருக்குது, உள்ளே வந்து ஒரு பிளட்ஜ் மாதிரி நமக்கு வந்து க்ளோசிங் சீல் இருக்குது. ஸோ வந்து எந்த ஒரு இதுலேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகாது. உங்களுக்கு சிந்துறதோ இல்லை வேறு ஏதாவது கிளம்சி ஆகுறதோ எதுவுமே இருக்காது. எல்லாமே பவுடர் வந்து உங்களுக்கு தரமாக நம்ம சலிச்சு எந்த ஒரு இதுவும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு பாட்டில் வந்து 300 கிராம் வந்து 53 ரூபா. ஸோ வந்து தேவைப்படுறவங்க நம்மளோட நான் ஸ்க்ரோலில் கொடுக்குற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.